Hi students, welcome to Muppadai Training Academy. இப்போ நம்ம வந்து TNFUSRC, அதாவது வனத்துறை காலி பணியிடங்களிலிருந்து ஒரு முக்கியமான ஒரு RTI information வந்திருக்கு, அதுதான் பார்க்க போகிறோம். இதில் ஒரு சில இன்ஃபர்மேஷன் நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான், ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணது தான். ஓகேங்களா? அப்போ ஏன் சார் மீண்டும் நம்ம அதே விஷயத்தை பேசுகிறோம் அப்படி பார்த்தீங்கன்னா, இந்த தடவை எக்ஸ்ட்ரா ஒரு கூடுதலான ஒரு இன்ஃபர்மேஷன் அவங்க சைடுல இருந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஓகே, அதுதான் திருப்பி திருப்பி நம்ம இந்த ஒரே இன்ஃபர்மேஷன் சொல்வதற்கு எனக்கு கட்டாயம் என்னன்னா, கண்டிப்பா அறிவிப்பு வெளியாகக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஓகேங்களா? ஆனா என்னைக்குங்கிற டேட்டு மட்டும்தான் நம்ம கன்ஃபார்மா தெரியல. ஆனால் அறிவிப்பு கட்டாயம் வெளியாகும். இதுக்கு முன்னாடி போன வருடங்கள்ல இந்த மாதிரி கன்ஃபர்மேஷனா சொல்லவே இல்லை. ஓகேங்களா? ஆனா இப்போ அறிவிப்பு கட்டாயமா வெளியிடுறோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா டேட்டு மட்டும் அறிவிக்கல. அது தமிழக அரசு எப்போ சொல்றாங்களோ அனுமதி கொடுத்த உடனே அறிவிக்கிறோம் அப்படிங்கிற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. அப்போ நமக்கு தேவை எக்ஸாம்னு ஒண்ணு நடக்க போகுதா? ஓகேங்களா? எக்ஸாமுடைய பேட்டர்ன் என்ன, எவ்வளவு வேகன்சி வருது, ஓகேங்களா? எக்ஸாம் நடக்குமா, ஓகேங்களா? இதுதான் நமக்கு தேவை. ஓகேங்களா? அப்போ இந்த இது இந்த இந்த கேள்வி எல்லா கேள்விக்கும் நமக்கு பதில் கிடைச்சிட்டு, ஓகேங்களா? என்ன பேட்டர்ன் மாற போறதே இல்லை, அது முக்கியமான ஒரு விஷயம் நம்ம இப்போ பேச போறோம். அதுக்கப்புறம் எவ்வளவு வேகன்சி, அதுவும் நம்ம போன வீடியோ நிறைய வீடியோ பேசிட்டோம். இந்த வீடியோலையும் நம்ம எவ்வளவு வேகன்சி, எந்தெந்த அதாவது ஃபாரஸ்டருக்கு, ஃபாரஸ்ட் கார்டுக்கு, ஃபாரஸ்ட் வாட்சருக்கு எவ்வளவுன்னு சொல்லிட்டு நம்ம தனித்தனியாகவும் சொல்ல போறோம். ஓகேங்களா? இப்போ எவ்வளவு வேகன்சி நமக்கு தெரிஞ்சிடுச்சு, எக்ஸாம் பேட்டர்னும் நமக்கு தெரிஞ்சிடுச்சு, என்ன குவாலிஃபிகேஷன் நமக்கு ஆல்ரெடி தெரியும். ஓகே, அதுவும் தெரிஞ்சு போச்சு. அறிவிப்பு வெளியாகுமா வெளியாகாதா அதுவும் நமக்கு தெரிஞ்சிருச்சு. கண்டிப்பா அறிவிப்பு வெளியாகும் தான் சொல்லியிருக்காங்க. டேட் மட்டும், தேதி மட்டும் தான் பின் நாட்கள்ல தமிழக அரசு அனுமதி கொடுத்த உடனே பெறும் சொல்லியிருக்காங்க. அப்போ நமக்கு தேவையான கேள்வி எல்லா கேள்விகளுக்கும் பதில் கிடைச்சிட்டு, ஓகேங்களா? அப்போ இங்க தாராளமா படிக்கக்கூடிய மாணவர்கள், நான் இந்த எக்ஸாம் போகணும் ஆசைப்படக்கூடிய மாணவர்கள், போன தடவை வந்து காவல்துறையில பணியிடங்களை வந்து ஜஸ்ட் மிஸ் இருந்தவர்கள், இந்த தடவை என்னால வந்து இந்த காவல்துறை பணியிடங்களை வந்து அதாவது PC வந்து எழுதுவதற்கு என்னால் எலிஜிபிள் இல்லை, வயசு இல்லை சொல்லுபவர்கள், இந்த மாதிரி மாணவர்கள் தாராளமாக இந்த எக்ஸாமுக்கு உட்கார்ந்து படிக்கிறாங்க. ஒரு சில பேருக்கு ஃபாரஸ்ட் எக்ஸாம் மேல ஒரு விருப்பப்பட்டு அதுக்கு மட்டுமே படிக்கக்கூடிய மாணவர்கள் தனியா இருக்கிறாங்க. ஓகே, அவங்களும் தாராளமாக உட்கார்ந்து அவங்களுடைய பணியை, அவங்களுடைய படிக்கக்கூடிய விஷயத்தை தாராளமாக துவங்கலாம். நம்ம அகாடமிலையும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பேட்சஸ் போயிட்டு இருக்குது. அட்மிஷன் போடணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் என்ன இன்ஃபர்மேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர் பகுதியில் தினேஷ்குமார் என்பவர் அப்படிங்கிறவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் அடிப்படையில் RTI கேள்விப்பட்டிருப்பீங்க, ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட், அதன் அடிப்படையில ஒரு விஷயம் கேட்டிருக்காரு. ஒரு 3 கேள்வி கேட்டிருக்காரு. என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது முதல் கேள்வி என்னன்னா, எவ்வளவு காலி பணியிடம். ஓகே, அது ஆல்ரெடி நிறைய பேர் கேட்டாங்க, இவர் அதே தான் கேட்டிருக்காரு. அதுக்குரிய பதில் சொல்லிட்டாங்க. எவ்வளவு கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லிதான் ஆகணும் கவர்மெண்ட். ஓகே, அதுதான் RTI. Okay, எவ்வளவு காலி பணியிடம். அதுக்கப்புறம் அறிவிப்பு, அதாவது நோட்டிபிகேஷன் எப்போ வெளியாகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, நோட்டிபிகேஷன் எப்போ வெளியாகும் கேட்டிருக்காங்க, அதுக்குரிய பதிலும் சொல்லியிருக்காங்க. அடுத்து மூணாவது ஒரு முக்கியமான கேள்வி, அதாவது ரீசெண்டா தமிழக அரசு போன வருடம், அதாவது புதிதாக பதவியேற்ற அரசு ஆட்சிக்கு வந்த உடனே அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இனிமேல் தமிழ்நாடு அரசு நடத்தக்கூடிய எல்லா தேர்வுகளையும் கட்டாயமாக தமிழ் தகுதி தேர்வு இருக்கும். அது குரூப் 1 இருக்கட்டும், குரூப் 4 இருக்கட்டும், மற்ற டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் இருக்கட்டும், எந்த எக்ஸாமா இருந்தாலும் தமிழ் தகுதி தேர்வு கட்டாயம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதை இந்த போர்டு ஃபாலோ பண்ண போகுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி. அதாவது தமிழ் தகுதி தேர்வு இருக்கா இல்லையா, உண்டா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்ப தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இந்த மூணு கேள்வியும் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? காலி பணியிடம், நோட்டிபிகேஷன், தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், இந்த மூணு கேள்விக்கும் இந்த ஆர்டிஐல தமிழ், அதாவது நம்மளுடைய வனத்துறை, ஓகேங்களா, அதோடைய தலைமையகம் இங்கே தான் இருக்கு. முதன்மை தலைமை வன பாதுகாவலர் அலுவலகம், வனத்துறை தலைமையகம், கன்னிகாபுரம் சோதனை சாவடி, கிண்டி. ஓகே, கிண்டியில இருக்குது. அந்த ஆபீஸ்ல இருந்து நமக்கு என்ன வந்திருக்குன்னா ஒரு ஆர்டிஐ மூலமா இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. அதுதான் நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? ரைட், பாருங்க, ஃபர்ஸ்ட் நான் சொன்ன மாதிரி தமிழ்நாடு வனத்துறையில் வரவிருக்கும் தேர்விற்கான காலி பணியிட விவரங்களை கோருவது. ஓகே, ஃபர்ஸ்ட் கேள்வி. ஓகேங்களா? எவ்வளவு வேகன்சி இருக்குன்னு கேட்டிருக்காங்க. உத்தேச, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உத்தேச மேபி அறிவிப்பு வெளியாகும் போது அதிகரிக்கலாம், இப்பவே சொல்லிட்டு. ஓகேங்களா? அவங்க சொல்லியிருக்காங்க, அவங்க சொல்ற மாதிரி சொல்லிட்டாங்க. என்னது உத்தேச காலி பணியிடங்கள் அப்படின்னு. உத்தேசம்னா என்ன அர்த்தம்? தோராயமா சொல்றாங்க. மேபி அதிகமாகலாம், அதுதான் சாத்தியக்கூறுகள் அதிகம் எப்பவுமே பார்த்தீங்கன்னா. ஏன்னா வந்து இந்த வேகன்சி எல்லாமே நம்ம வந்து ஒரு இந்த வருஷத்துல இருந்தே ஜனவரி மாசத்துல இருந்தே நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டே இருக்கோம் இந்த வேகன்சி எல்லாத்தையுமே. அப்போ இவ்வளவு மாதம் போன வருஷம் எடுத்த சென்சஸ் அடிப்படையில் தான் இருக்கும். அப்போ இந்த வருடம் யாராவது ரிட்டையர்ட் ஆகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அதோடைய வேகன்சியும் சேர்த்து இந்த வருடத்துல ஏதாவது ஒரு மாதங்களில் நோட்டிபிகேஷன் வெளியிட்டால் வேகன்சி இன்க்ரீஸ் ஆகும். அதனால இப்போ என்ன சொல்லிட்டாங்க, உத்தேச காலி பணியிடங்கள் எண்ணிக்கை 1161 தெளிவா சொல்லிட்டாங்க மொத்த வேகன்சி வனத்துறையில. அப்போ ஒவ்வொரு தேர்வு, அதாவது ஒவ்வொரு வேகன்சி, ஒவ்வொரு போஸ்டிங்லையும் எவ்வளவு வேகன்சி ஃபர்ஸ்ட் பாருங்க. வனவர், அதாவது ஃபாரஸ்டர் டிகிரி குவாலிஃபிகேஷன்ல அந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேயே டாப் போஸ்ட் எக்ஸாம். ஓகேங்களா? கிட்டத்தட்ட பே லெவல் பார்த்தீங்கன்னா ஒரு 45,000 அளவுக்கு இருக்கும். ஓகே, எஸ்ஐ லெவலில் இருக்கும். ஓகே, அப்போ 118 வேகன்சி எதுக்காக இருக்குது? ஃபாரஸ்டர் எக்ஸாம் டிகிரி குவாலிஃபிகேஷன். ஓகேங்களா? அதுலையும் சயின்ஸ் ரிலேட்டடான டிகிரி படிச்சவங்க மட்டும்தான் அதுக்கு எலிஜிபிள். ஞாபகம் வச்சுக்கணும். சயின்ஸ் ரிலேட்டடான டிகிரி, பிஏ ஹிஸ்ட்ரி, நான் பிகாம் படிச்சிருக்கேன், பிபிஏ படிச்சிருக்கேன், இவங்களாம் எலிஜிபிள் கிடையாது. ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? அப்போ ஃபாரஸ்டர் எக்ஸாமுக்கு 118 வேகன்சி. அதுக்கடுத்து ஃபாரஸ்ட் கார்டு, இது எல்லாருமே எழுதலாம்ப்பா. ஓகேங்களா? Forest guard, forest guard with driving licence, இது ரெண்டு என்னது நம்ம ஆல்ரெடி பழைய வீடியோலயே பேசிட்டேன். ஓகேங்களா? பழைய வீடியோலயே நம்மளோட யூடியூப் சேனல் Muppadai Training Academy ன்னு போட்டு ஃபாரஸ்ட் எக்ஸாம் சிலபஸ் அப்படின்னு அடிங்க, நிறைய வீடியோஸ் வரும். அதே நம்ம வந்து நிறைய நிறைய பேசிட்டோம். என்னது exam details, exam syllabus, exam pattern, exam qualification, height எவ்வளோ இருக்கும் எல்லாம் பேசியாச்சு. ஓகேங்களா? அப்போ இதுக்கு 12th qualification. அப்போ 12th qualification எல்லாரும் போலாமா? கிடையாது. சயின்ஸ் பேக்ரவுண்ட் இருக்கவங்க மட்டும்தான் 12th qualification போக முடியும். பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி இது ஏதாவது சப்ஜெக்ட் படிச்சவங்க தான் போக முடியும். இதுல வந்து ஃபாரஸ்ட் கார்டுக்கு 189 வேகன்சி. அதுல மெயினா பாருங்க, Forest guard with driving licence, driving licence இருப்பான் பாருங்க, அவனுக்கு வேகன்சியை பாருங்க 250 வேகன்சி. அதிகம் தான்ப்பா, போன தடவைலாம் கம்மியாக தான் இருந்தது, 100க்குள்ள தான் இருந்தது. இதோட 250 வேகன்சி. அப்போ ஃபாரஸ்ட் கார்டு தான் நிறைய பேர் எழுதுவான், போட்டி போடுவான் அநியாயத்துக்கு. ஆனால் forest guard with driving licence இருக்கிறவெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருப்பான். ஓகேங்களா? அதனால இதில் படிச்சு போறவனுக்கு கட் ஆஃப் ரொம்ப கம்மியாக இருக்கும். கொஞ்சமாக படிச்சிங்கனாலே வேலைக்கு போயிடலாம். ஓகேங்களா? பார்த்து வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து ஃபாரஸ்ட் வாட்சர் 10th qualification தான். ஓகேங்களா? பேசிக் லெவல் எக்ஸாம் இதுதான், PC மாதிரி இருக்கும் எக்ஸாம். ஓகேங்களா? 491 வேகன்சி. அதுக்கப்புறம் தனியாக பிரிச்சு வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள், எஸ்டி ஷெட்யூல் ட்ரைப்ஸ் சொல்லுவாங்க. ஓகேங்களா? அவங்களுக்கான வேகன்சி, அவங்களுக்கு வந்து வேற எங்கேயும் வந்து அவங்களால வேலை பார்க்க மாட்டாங்க. வேலை பார்க்க மாட்டாங்க மீன்ஸ் அவங்க வேற எங்கேயும் அடாப்ட் ஆக மாட்டாங்க, நிறைய படிச்சிருக்க மாட்டாங்க. அதனால அவங்களுக்கு காட்டுக்குள்ளேயே அவங்களுக்கு வேலை வேணும்னா ட்ரைபல் யூத்துக்காக மட்டுமே தனியா, அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தோராயம் பார்க்கும்போது இதுல இருந்து ஒரு 10 to 15% vacancy வந்து ட்ரைபல் யூத்துக்காக ஒதுக்குறாங்க. ஓகேங்களா? பாருங்க, ஃபாரஸ்ட் வாட்சர்ல ட்ரைபல் யூத், அதாவது பழங்குடியின இளைஞர்களுக்காக மட்டுமே எவ்வளவு வேகன்சி? 154 வேகன்சி. இதுல வேற யாருமே எலிஜிபிள் கிடையாது. யாரும் எஸ்டியோ அவங்க மட்டும்தான் எலிஜிபிள். ரொம்ப கட் ஆஃப் கம்மியா இருக்கும். ஓகேங்களா? ரைட். எனிவே மொத்தமா பார்க்கும் பொழுது எவ்வளவு வேகன்சி இருக்காங்க? 1161 வேகன்சி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ரைட். இதுல அடுத்த என்ன கேள்வி அப்படி பார்த்தீங்கன்னா, அடுத்த இது ஒரு கேள்வி, ஃபர்ஸ்ட் கேள்வி முடிஞ்சது. அடுத்து ரெண்டாவது கேள்வி என்ன பாருங்க, இது சொல்ல மாட்டேன் உத்தேசம் இருக்காங்க. இதுல எதுனாலும் இன்க்ரீஸ் ஆகலாம். திருப்பி சொல்றேன், இது எதுனாலும் இன்க்ரீஸ் ஆகலாம். ஃபர்ஸ்ட் எதை நோட்டிபிகேஷன் வெளியிடுறாங்க யாருக்குமே தெரியாது. ஓகேங்களா? மேபி ஃபாரஸ்டர் வந்து 118 கம்மியா இருக்கிறதால மேபி பின்னாட்கள் நோட்டிபிகேஷன் வெளியிடலாம். ஓகே, forest guard licence கிட்டத்தட்ட நம்ம கூட்டி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 400 கிட்ட இருக்குது. ஓகே, ரெண்டையும் நம்ம கூட்டி போனா 400 கிட்ட இருக்குது. மேபி ஒரு 100 எக்ஸ்ட்ரா போட்டு ரெண்டும் சேர்த்து ஒரு 500 வேகன்சியை வெளியிடலாம். ஓகேங்களா? வெளியிடலாம். ஓகே, தாராளமாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உத்தேசம் சொல்லிட்டாங்க, இன்க்ரீஸ் ஆகலாம். ஃபாரஸ்ட் வாட்சர் அதேதான், ரெண்டையும் கூட்டினா கிட்டத்தட்ட 600 வேகன்சி இருக்கும், 700 800 வேகன்சி கூட வெளியிடலாம். ஓகேங்களா? ரைட். நெக்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கேள்விக்கு பதில் முடிஞ்சது. ரெண்டாவது கேள்வி என்ன? தேர்வுக்கான அறிவிப்பு எந்த மாதம் வெளியிடும்? அவன் கேட்கும் போதே எவ்வளவு உஷாரா கேட்டிருக்கான் பாருங்க. எப்போ வெளியிடுதுன்னு கேட்கல, எந்த மாதம் எப்போ வெளியிடும் கேட்டாதான் நீங்க என்ன பண்ணிடுவீங்க? அறிவிப்பு கூடிய விரைவில் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லுவீங்க. இவன் என்ன கேட்டான்? கரெக்டா உஷாரா எந்த மாதம் வெளியிடப்படும்னே கேட்டிருக்கான். ஆனா நம்ம தமிழக அரசு அதுக்கும் வந்து நாசுக்க பதில் சொல்லிருக்காங்க. என்னது? அரசிடம் இருந்து, தமிழக அரசிடம் இருந்து ஆணை பெற்றவுடன், அதாவது ஆணை கிடைக்கப்பெற்றவுடன் அறிவிப்பு வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. ஓகேங்களா? அரசிடமிருந்து, தமிழக அரசு கிட்ட இருந்து ஆணை எப்ப பெறணுமோ அப்பதான் வெளியிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு ப்ராசஸ் கொஞ்சம் டிலே ஆகும். ஓகே, வேகன்சியை சப்மிட் பண்ணியாச்சு, தமிழக அரசுகிட்ட இருந்து ஒரு பெர்மிஷன் வரணும். ஓகே, அதுக்கு ஒரு சில ஏதாவது டிபார்ட்மெண்ட் ரூல்ஸ் அடிப்படையில் கொஞ்சம் டிலே ஆகலாம். ஓகேங்களா? அதிகபட்சம் ஓகே, அடுத்த ஒரு செலெக்ஷன் இருக்கிறதுனால நிறைய டிபார்ட்மெண்டோடைய வேகன்சியை தான் அடுத்தடுத்த வருடங்கள்ல குமுலேட்டிவா ரிலீஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. மேபி ரிலீஸ் பண்ணலாம். ஓகே, ரெண்டாவது கேள்விக்கு ஆன்சர் சொல்லிட்டாங்க. ஓகே, கரெக்டா சொல்லத நான் சுக சொல்லி மதிப்பிருக்காங்க. அடுத்து மூணாவது கேள்வி என்ன பாருங்க, தமிழ் தகுதி தேர்வு உண்டா இல்லையா? தமிழ் தகுதி தேர்வு வைப்பீங்களா வைக்க மாட்டீங்களா? சொல்லிட்டாங்க ஓப்பனா. என்னது? கண்டிப்பா தமிழ் தகுதி தேர்வு இருக்கும். ஓகேங்களா? எல்லாத்துலயும் இருக்குது, உங்களுக்கு என்ன உங்களுக்கு இருக்குது. ஓகேங்களா? அப்போ 3 கேள்வி சொல்லிட்டாங்க. தமிழ் தகுதி தேர்வு இருக்க போது தகுதி தேர்வா நமக்கு மட்டும்தான் இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அதை மென்ஷன் பண்ணிருக்காங்க. மேபி தமிழையும் சேர்த்து மார்க்கை மதிப்பீடு பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நோட்டிஃபிகேஷன் வர டைம்ல தான் தெரியும். இப்போ குரூப் 4 எடுத்துட்டீங்கன்னா குரூப் 4ல தமிழ் மட்டும்தான், இங்கிலீஷ் கிடையாது. ஓகேங்களா? தமிழ் மட்டும்தான், இங்கிலீஷ் கிடையாது. தமிழ் இருக்கக்கூடிய மார்க்கே என்ன பண்றாங்க, ஆட் பண்ணி தான் ரிலீஸ் பண்றாங்க. ஓகேங்களா? அதுக்குரிய மார்க்கு சேர்த்து தான் கட் ஆஃப் ரிலீஸ் ஆகுது. அந்த மாதிரி இதுல இருக்குமாங்கிறது கூடிய விரைவில் நோட்டிஃபிகேஷன் வரும்போது தெரியும். ஓகேங்களா? கேட்கக்கூடிய 3 கேள்விக்கும் அரசு வந்து, அதாவது நம்ம வனத்துறை வந்து பதில் சொல்லிக்கிறாங்க. அதனால நோட்டிபிகேஷன் வரப்போறது கட்டாயம். ஓகேங்களா? வரவே வராது அப்படிதான் சொல்ல முடியாது. ஓகேங்களா? வரப்போறது கட்டாயம். அப்ப அந்த வரப்போற எக்ஸாமுக்காக நம்ம இப்பவே படிக்கணும். ஓகேங்களா? நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் உட்காந்து படிக்கலாம். ஓகே, படிக்க முடியாதுன்னு நான் சொல்ல வரேன். ஆனா போட்டிகள் அதிகமாகும். ஓகேங்களா? ஆல்ரெடி படிக்கிறவன் அதிகமா இருப்பான். ஓகேவா? போட்டிகள் அதிகமாகும். அப்போ நாம என்ன செய்யணும்? ஒரு எக்ஸாம் வருவதற்கு முன்னாடியே நம்ம படிச்சு வச்சுட்டா எக்ஸாம் நோட்டிபிகேஷன் விடுறப்ப உட்காந்து டெஸ்ட் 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 டெஸ்ட்டை போட்டு, ஓகேங்களா, தி பெஸ்டா மார்க் எடுத்து நல்ல சேஃப் ஜோன்ல நீ உட்காந்துக்கலாம். ஓகே, அதனால இதுக்கு முன்னாடியே சீக்கிரமா படிப்பதற்குரிய முயற்சி எடுங்க. அடுத்தடுத்து நம்மளோட யூடியூப் சேனல்ல அடுத்தடுத்து அப்டேட் சொல்லிட்டே இருக்கிறோம். கண்டிப்பா நம்மளோட சேனலை வாட்ச் பண்ணிட்டே இருங்க. Thank you.